Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
எடப்பாடி அவர்கள் நான் எங்கேயா பிள்ளையார் சுழி போட்டேன் அப்படின்னு சொன்னேன்னு சொல்லி ஒரு வா ஒரு இது சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சார், இந்த ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும் சார், நான் எங்கடா பண்ண நீங்களாவே ஒரு டிசைட் பண்ணி, இந்த சுந்தர பாண்டியன் நடிக்கிற அந்த சூரிய சசிகுமார் எல்லாம் வந்து அந்த மரக்கடையில் உட்காந்துருப்பாங்க. இப்படிதான் நம்ம செம்மையா காமெடி பண்ண, நான் எங்கடா காமெடி பண்ணேன், என்னை வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணீங்கன்ற மாதிரி அதிமுக கட்சியை வச்சு ஆள் ஆளு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க உட்காந்துட்டு. உண்மையை சொல்ல போனா அதான் நடந்தது. அதாவது வந்து தாவேக்காவுடன் கூட்டணி புள்ளியார் சுழி போட்டாச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து தவெக கட்சியிலிருந்து ஒரு அபிஷியலா ஒரு பிரஸ் ரிலீஸ் இருந்துச்சு, என்னன்னா அதிமுக கூட்டணி இல்லை நிராகரிப்புன்னு வந்து செய்தியை போட்டாங்க. உடனே வந்து ஐயா எடப்பாடி கிட்ட போய் கேட்டாங்க. அவர் தெளிவா சொல்லிட்டாரு. அவரு அவர் அவர்லாம் தெளிவா தான் சார் இருக்காரு.
ம்
இப்படி சார் நான் என்னைக்கு சார் நான் என்னைக்காச்சும் கூட்டணி வந்து தவெக வந்து எங்க கூட கூட்டி வந்து நான் என்னைக்காச்சும் பேசணும்னா ஒன்றும் இல்லை. ஒற்றை தலைமை எடப்பாடியை முதல்வராக ஏற்று யாரா இருந்தாலும் கூட்டணிக்கு வரலாம் தான் சொன்னேனே தவிர, தவெக வந்து எங்க கட்சி கூட கூட்டணி வருது, தவெக வந்து எங்க கூட கூட்டணி வைக்க போகுது, நாங்க இத்தனை தொகுதிகள் தரோன்ட்டு நீங்களா தான் வந்து உருட்டிட்டு இருந்தீங்க, நீங்களா தான் பேசிட்டு இருந்தீங்க, எல்லாத்தையும் நீங்க தான் பண்ணீங்க. இன்னொரு விஷயம் சொல்ல போனா, ஒரு மாநாட்டில் கூட ஒரு பேரணியில கூட ஒரு ரெண்டு பேர் வந்து தவெக கொடியை வந்து காட்டிட்டு பேசிட்டு இருக்கும்போது அங்க பாருங்க இளைஞர்கள் கூட பிள்ளையார் சொல்லி போடுறாங்கன்னு தான் சொன்னாரே தவிர எங்க கட்சியில வந்து அவங்க சேர்றாங்கன்னு சொல்லவே இல்லையே. அவர் எடப்பாடி எங்கேயுமே சொல்லலையே, என் கட்சியில வந்து சேர்றாங்க, எங்க கட்சியில வந்து இந்த கூட்டணி வரப்போகுதுன்னு எதுவுமே சொல்லலையே. ரெண்டு பேர் வந்து பிள்ளையார் சுழி போட்டிருக்காங்கன்னு தானே சொல்லியிருக்காரு, இளைஞர்கள் வந்து பிள்ளையார் சுழி போட்டிருக்காங்க தானே சொல்லியிருக்காரு, வேற எதுவுமே பேசவே இல்லையே எடப்பாடி அவர்கள். சார் அவர் வந்து கரெக்டாக உண்மையை சொல்றேன் சார், அவர் வந்து தெளிவா இருக்கார் சார். எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து ரொம்ப கரெக்டாகவும் எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து ரொம்ப கரெக்டாகவும் தெளிவாகவும் பதிலளிச்சிருக்கார்.
நான் புரிஞ்சுக்கணும்.
எந்த விதமான குழப்பமும் இல்லாம எந்த விதமான இதுவும் இல்லாம அழகா அவர் பதிலளிச்சுக்கிறாரு. இது வந்து அவருக்கு வந்து உண்மையிலேயே சொல்ல போனா அவர் தைரியமான ஆளுன்றதை நிரூபிச்சிருக்கார் திரும்பவும்.
அப்புறம் சார், இந்த மூணு பேர் ஓபிஎஸ் வந்து திமுகவை தான் அடுத்தது வருங்கனாரு. சசிகலா வந்து பாருங்க நான் தான் என் தலைமையில தான் அண்ணா திமுக அப்படிங்குது.
ம்
டிடிவி தினகரன் இல்லை இல்லை விஜயுடைய தலைமையில் நாங்கள் மந்திரி சபையில் இடம் பிடிப்போங்கிறாங்க.
ம் ம் மந்திரி சபையில் சார். அப்புறம் அப்புறம் என்ன வந்து போகிற சார், இவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே அதி இல்லை நான் கேட்குறேன், இவங்களாம் உண்மையிலேயே அதிமுக வந்து வளர்ந்தவங்களா?
மூணு பேரும் மூணு.
இவங்களாம் அதிமுக கட்சியில் இருந்தவங்களா உண்மையிலேயே? சார் எந்த கட்சியில இருந்தாலும் அந்த கட்சியில இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியை குறை சொல்ல மாட்டாங்க. ஒன்று அந்த கட்சியை விட்டு விலகி வேற கட்சியில போகும்போது தான் அந்த இருந்த கட்சியை குறை சொல்லுவாங்க, இல்லை இருந்த அமைச்சர்களையோ இல்லை முதலமைச்சரையோ குறை சொல்லுவாங்க. இதுதான் வந்து இங்க இருக்கிற அரசியல் நாகரிகம், அரசியல் வரலாறு. ஒரு கட்சியில இருந்துகிட்டே அந்த கட்சி நீ குறை சொல்லுவியா? ஒரு கட்சியில இருந்துகிட்டே இன்னொருத்தர் தான் மந்திரி சபை அமைப்பான்னு சொல்ல முடியுமா? இந்த டிடிவி தினகரன்லாம் வந்து எப்படி எதை வச்சு அவர் பேசுறாரு எனக்கு புரியவே இல்லை. எனக்கு இவரெல்லாம் எதை வச்சு பேசுறாரு? நீங்க சரி, நீங்க அம்மா ஜெயலலிதா அம்மையாரை ஆதரிக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரை மானசீக குருவா கொண்ட நீங்க எப்படி வந்து விஜய் கட்சி தான் ஆட்சி அமைக்கும், விஜய் தான் மந்திரி சபை அமைப்பாருன்னு சொல்றாங்க? இவங்கெல்லாம் வெக்கமே இல்லையா? நான் கேட்கிறேன்.
என்ன காரணம் இதெல்லாம்? அது ஒரு அது இதெல்லாம் கூட ஒரு படி மேலே போயிட்டார் ஒருத்தர். சொல்ல மாங்காய் பச்சடி சூப்பரா இருந்துச்சு சொல்லுவாங்க வானத்தை போல படத்துல. அதுக்கு என்ன பண்ணும்போது நான் மாங்காய் பச்சடி நீங்க பண்ணல கட்டினுவாங்களே மீன், அந்த மாதிரி இன்னும் ஒருத்தர் போயிட்டாரு ஓபிஎஸ் அவர்கள். திமுக வந்து வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும்ட்டு அவர் மாத்தி சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல அவரு. அவர் சரி ஓகே, யாரெல்லாம் ஆட்சி அமைக்கிடுங்க, நீங்களே என்ன அதிமுகவில் வளர்ந்தீங்க, நீங்களே என்ன அதிமுக உழைச்சிங்க? இல்லை அதி சாரி எடப்பாடி நான் ஆயிரத்தி எட்டு விமர்சனம் பண்ணா கூட அவர் இன்னும் ஸ்ட்ராங்கா நிக்கிறாருல்ல சார். எங்கேயாச்சும் வந்து வேணாம் எனக்கு இது வேணாம்னு ஓடிடுறாரு அவரு. என்னைக்காச்சும் வந்து அதிமுக தரக்குறைவா பேசியிருக்காரா? இல்ல அதிமுக கட்சியில தரக்குறைவா பேசியிருக்காரா? நிர்வாகிகளை தரக்குறைவா பேசியிருக்காரா? இல்ல தொண்டர்களை தரக்குறைவா பேசியிருக்காரா? இல்ல இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி அம்சங்களை தரக்குறைவா பேசியிருக்காரா? இல்ல அதிமுக கட்சி வந்து இல்ல இல்ல நிச்சயமா அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்கன்னு சொல்லியிருக்காரா என்னைக்காச்சும்? சார் தேர்தல் நடக்கிற ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம்னு பேசக்கூடியவர் சார் அவரு. இவங்க எல்லாம் கொஞ்சமாவது வந்து அரசியல் நாகரிகம் தெரியுதா? கொஞ்சமாச்சும் அரசியலுடைய விஷயங்கள் தெரியுதா? எங்கேயாச்சும் ஒரு கட்சியில இருந்துகிட்டு இன்னொரு கட்சிக்கு போயிட்டு ஆட்சி அமைக்கும்னு சொல்ல முடியுமா? யாராச்சும் எந்த கட்சியிலாச்சும் சொல்லுவாங்களா சார் இதை? ஒரு கட்சியில இருந்துகிட்டு நாங்க வந்து இந்த கட்சி தான் ஆதரவு தெரிவிப்போம், இந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கட்டும், அப்பெல்லாம் வந்து இவர் வந்து அதிமுக துரோகம் செஞ்ச மாதிரி தானே, அதிமுகவே இவங்க வந்து வளரக்கூடாது நினைக்கிறவங்க தானே. அப்புறம் வந்து எடப்பாடியை துரோகின்றாங்க உட்காந்துக்கிட்டு. யாருங்க இங்க துரோகிங்க? புரியல எனக்கு. எடப்பாடினா அதிமுக துரோகம் பண்ணிட்டாரா? இல்லை எடப்பாடி ஜெயலலிதா அம்மையாருக்கும் எம்ஜிஆருக்கும் துரோகம் பண்ணிட்டாரா? என்ன என்ன பண்ணிட்டாரு? எடப்பாடியை போய் துரோகின்றீங்க. யார் போய் துரோகி இப்ப தெரிய வருது இல்லை? இப்போ நீங்களே பாருங்க, யார் துரோகி? அதிமுக மானசீக கட்சியா கொண்டு திமுக நாளை ஆட்சி அமைக்கும்னு சொல்ற ஒரு துரோகியா? அதிமுக கட்சி எப்படியாச்சும் ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிற எடப்பாடி துரோகியா? கரெக்ட் தானே சார் நான் கேட்கறது? யார் சார் துரோகி அப்போ?
Correct correct. அப்புறம் ஏ செங்கோட்டையன் இப்போ போய் புதுசாக அங்கே சேர்ந்துருக்காரு. நான் நம்ம நாலு பேரும் சேர்ந்து தென் தமிழகத்தை நம்ம மீ
ம் நாலு பேர் சேர்ந்து இப்படி நாட்டை நாட்டை தித்திருவாங்க. எம்ஜிஆர் சாட்டை எடுத்த மாதிரி இவங்க எல்லாம் சாட்டை எடுத்து நாட்டை தித்திருவாங்க இப்படி அப்படியே இவங்க. இப்போ இவங்கெல்லாம் போனாலும் யாரும் கவலைப்பட போறது கிடையாது சார். எங்கேயோ ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஓட்டு குறைய ஏதாச்சும் ஒரு தொகுதியில் அவ்வளோதான். அதிமுக நாற்பது பர்சன்ட் ஓட்டு வரும், முப்பத்தொம்பது சதவீதம் ஓட்டு வரும். வேற ஒன்றும் ஒரு பெரிய சேஞ்சஸ்லாம் ஒன்றும் வரப்போதில்லை இவங்க போகிறதுனாலலாம். இங்கே இவங்க பல பேருக்கு செங்கோட்டையன் யாருனே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இங்கே பல கட்சிகள் பல தொண்டர்கள் இருக்காங்க. இன்னும் இவெல்லாம் யாருனே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் சசிகலா யாராச்சும் கொஞ்சம் தெரியும், இவெல்லாம் யாருமே தெரியாது. டிடி தினகரன்லாம் இங்கே இன்னும் பல பேர் தெரியாம கட்சிகளே எவ்வளோ பேர் இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. அதிமுக வாக்களிக்கக்கூடிய நபர்களை யார் பவர்னு கேட்பாங்க போய் நின்னா. இவங்கெல்லாம் வந்து போய் கூட்டணி அமைச்சா உடனே வந்து இது இது ஆயிடுமா? நான் கேட்குறேன்,
இல்லை, அதிமுக வந்து செங்கோட்டையனை தூக்கணுன்னே எடப்பாடி ஃபஸ்ட்டு கொடைநாட்டில் ஃபஸ்ட்டு அக்யூஸ்டுன்னு ஒரு அபாண்டமான ஒரு இதை தூக்கிட்டார்.
இவ்வளோ நாள் வாயில் என்ன வச்சிருந்தாராமா அவரு? அப்போ சரி, அவ்வளோ பேச அவ்வளோ உத்தமரா இருந்தா சரி, அவ்வளோ உத்தமரா இருந்தா நீங்கள் முதல்ல வாய் தந்து பேசிருக்கணும்ல.
ஆ
கூவத்திற்கு ஓடுனீங்கல்ல எல்லாரும், அப்போ வாய் தந்து பேச வேண்டியதுன்னா அப்போ எங்கே போனீங்க எல்லாம் எல்லாரும்?
மந்திரி பதவி கொடுக்கும்போது
சார் நாலு வருஷம் நாலு வருஷமா ஆட்சி அமைச்சிருந்தாங்கல்ல சார். அம்மையார் இறந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் எடப்பாடி தான் சார் முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்தாரு. அப்பெல்லாம் என்ன எங்க போயிருந்தாரா அவரு? அப்பெல்லாம் வாயில் என்ன வச்சிருந்தாரு?
அன்னைக்கு பேச வேண்டியது தானே இந்த பேச்செல்லாம். இப்போ இன்னைக்கு பேசியிருந்தா யூஸ்ன்னு கேட்குறேன் சார். ஒரு கட்சியில வந்து ஆயிரத்தி எட்டு அரசியல் இருக்கும், ஆயிரத்தி எட்டு உள்கட்சி பூசல் இருக்கும், வெளிக்கட்சி பூசல் இருக்கும், எவ்வளோ விஷயம் இருக்கும். நீங்க உண்மையானவர் இருந்தா நீங்க அன்னைக்கு பேசிருக்கணுங்க. நீங்க இன்னைக்கு தான் எடப்பாடியாருக்கு வந்து இது தலைமை பொறுப்பு இருக்கும்போது வந்து நீங்க வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு. இதெல்லாம் அன்னைக்கே சொல்ல வேண்டியது தானே. உண்மையா நீங்க சார் உண்மையா நேர்மையானவர் என்ன சார் பண்ணணும்? ஒரு கம்பெனியில் நீ வேலை செய்யணும், அந்த கம்பெனியில் உள்ள குறை நிறைகளை உனக்கு பிடிக்கல நீங்க அன்னைக்கே சொல்லுவியா? இல்லை வேலையை விட்டு வெளியே வந்து வேற கம்பெனி போயிட்டு அந்த கம்பெனி போய் குறை சொல்லிட்டு இருப்பியா? நீங்க சொல்லுங்க சார். நாங்க என்ன சார் மூணு நாள் கம்பெனி வேலை செய்ய எனக்காச்சும் அந்த கம்பெனியை குறை சொல்லிருக்கேன் உங்ககிட்ட? எதை சொல்லி அதை பத்தி நான் பேசுறதே கிடையாது உங்ககிட்ட எல்லாம். எனக்காக நான் பேசியிருக்கேன்னா ஒண்ணு பிடிக்கல பேசாம விட்டு போ. இல்ல உண்மையான வீரனா தான் நீ அன்னைக்கே சொல்லியிருக்கணும். அதை விட்டு இன்னைக்கு சொல்லி என்ன யூஸ்ன்னு கேட்கறேன். நீ எடப்பாடி மேல வீண் பழி போறதுதானே இப்ப காரணமா இருந்த மாதிரி தெரியுது இது.
சரி சார், இப்போ வந்து எலெக்ஷன் இருபத்தி ஆறில் டிஎம்கே கூட்டணி அவங்க அப்படியே இருக்காங்க. ஏடிஎம்கேல இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. இப்போ யார் யார் வருவாங்க என்னன்னு தெரியாது. சீமான் தனிச்சு தான் நிற்பேன்னு டிக்ளேர் பண்ணிட்டாரு. இப்போ விஜயோட போகிறவங்க இந்த நாலு பேரும் சேர்ந்து ஒன்றா போவாங்களா? போனாங்கன்னா அதிமுகவுடைய பலமா பலவீனமா?
சார் யார் எங்க போனாலும் அந்தந்த கட்சிக்கு வந்து எந்த பலவீனம்லாம் கிடையாது சார். இப்போ ஒன்றும் வேணாம். இப்போ உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திமுக கட்சி எந்த நிலைமைக்கு போச்சு உங்களுக்கு தெரியும். பிரபல பேச்சு புயல் வைகோவே அந்த கட்சி விட்டு போயிட்டாரு. பாதி பேர் அவர் கூடவே கிளம்பிட்டாங்க. திமுக கட்சி அழிஞ்சிச்சா?
இல்லை
எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது கட்சி என்ன ஆச்சுன்னு நீங்க எல்லாருக்குமே தெரியும். ரெண்டா பிரிஞ்சுது, ஜானகி அம்மாள் அணி, ஜெயலலிதா அணின்ட்டு. ஏ அதிமுக அழிஞ்சிடுச்சா?
இல்லை,
ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு கட்சியில எத்தனை பூசல் நடந்தது, என்ன சொல்றது, கூவத்தூர் ரெசார்ட் தப்பிச்சுலாம் எம்எல்ஏக்கள் ஓடி இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமாம்,
கூவத்தூர் ரெசார்ட் தப்பிச்சு வந்துட்டேன், எனக்கு பண்றது பிடிக்கலன்ட்டு ஓடி இருந்தாங்க. கட்சி அழிஞ்சிடுச்சா?
இல்லை.
இல்ல இல்ல. அதுக்கப்புறமும் ஒரு தேர்தலை சந்திச்சு கிட்டத்தட்ட எத்தனை தொகுதிகள் ஜெயிச்சாரு? எழுபது தொகுதிக்கு மேல அதிமுக கூட்டணி கைப்பற்றிச்சு இல்ல? அது அகல பாதாளத்துக்கு போயிடுச்சா? இல்லையே சார். யார் என்ன போனாலும் வந்து தமிழ்நாட்டில் அந்தந்த சின்னத்துக்கும் அந்தந்த தலைவர்களுக்கும் உண்டான வாக்கு சதவீதம், அந்த கட்சிக்கு உண்டான வாக்கு சதவீதம் அப்படியே தான் சார் இருக்கும். இவரு போயிட்டா குறைஞ்சிரும், இவரு போட்டா குறைஞ்சிரும்ன்றதெல்லாம் இதெல்லாம் சும்மா கட்சியோட தலைமை பொறுப்பை பயமுறுத்தி பார்க்கறதுக்கு, வேற ஒன்றுத்துக்கும் கிடையாது
இப்போ எடப்பாடிக்கு தான் சரியான கரெக்டாக இருக்குது அவர்.
சார். கரெக்டாக அவர் ஒன்றும் இல்லை சார், கரெக்ட் சார். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இந்த மூணு இதெல்லாம் வந்து ஆல்ரெடி அந்த எடப்பாடி அவர்கள் ஆட்சி அமைக்கும் போதே போன டிக்கெட்டுங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது இன்னைக்கு நேற்று போன டிக்கெட் இல்லை. இது இவங்களே எப்போ போனாங்க? சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ல இவங்களே என்னைக்கு சார் போனாங்க? எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த புதுசுலேயே போனவங்க தானே இவங்க.
ஆமாம்,
இது நான் நேற்று போனாங்களா இவங்க கட்சியை விட்டு? இல்லையே. எடப்பாடி தலைமை பொறுப்பை ஏற்க மாட்டேன் நேற்று போனாங்களா?
இல்லை.
இப்போ கட்சி காலி ஆயிடுச்சா? இல்லை கட்சி எங்கேயும் போட்டி ஆயிடு இல்லையா? இல்லை கட்சி அதுக்கப்புறம் வந்து ஓட்டுகளே வாங்கலையா? வாங்கி தானே இருக்கு. இப்போ அடிஷ்னலாக வந்து செங்கோட்டையில சேர்த்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. இது இந்த கூட்டணி போயிட்டு அங்கே போய் சேர்ந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. அங்கிருந்து வர கூட்டணி இங்கே வந்து இவங்க கூட சேர்ந்தாலும் எதுவும் நடக்க போகிறதுலாம் ஒன்றும் கிடையாது.
எல்லாமே வந்து சும்மா பயமுறுத்தி பார்க்கறதுக்காக பண்ற வேலைகள் தான். மற்றபடி ஒன்றும் நடக்க போறது கிடையாது. அந்தந்த கட்சிக்கு உண்டான ஓட்டு சதவீதம் அந்த கட்சிக்கு இருந்துட்டு தான் இருக்கு. இதுல யாரையும் மாற்ற முடியாது சார். இப்போ ஒன்றும் வேணாம் சார், ஒரு ஊர்ல போயிட்டு இப்போ உங்க உங்க வயசான ஒரு பாட்டியை போயிட்டு கேளுங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க? அம்மா ஓட்டு போட போய் யாருக்குமா போட போறீங்க கேளுங்க. நான் ரெட்டலை குத்துவோன்னு, இல்லை ஒன்று சூரியனுக்கு தோணும், இதுதான் சொல்லும். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான். இப்போ சூரியன் சின்னத்தில் யார் முதலமைச்சர் வேட்பாளர் தான் கேளுங்க, அவங்களுக்கு தெரியாது, வயசாயிருக்கும் கண்ணு தெரியாது. இப்போ அதிமுக யார் பார்த்துட்டு இருக்கான்னு கேளுங்க, அவங்களுக்கே தெரியாது. இப்போ யார் இப்போ எடப்பாடியே தான் பார்த்துட்டு இருக்காரா அப்படின்னு அப்படின்னு சொல்லும். அப்படியா எம்ஜிஆர் இல்லையான்னு கேட்கும் முதல் கேள்வி. எம்ஜிஆர் இல்லையான்னு கேட்பாங்க முதல் கேள்வி. அவங்களுக்கு ஜெயலலிதா ஆட்சி அமைச்சு கூட நிறைய பேர் தெரியாது சார். இன்னும் எம்ஜிஆருக்காக நான் ரெட்டலை குத்துறேன்னு சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா. அந்த அளவுக்குள்ள மக்கள் இருக்காங்க, பாமர மக்கள். அப்படிலாம் இருக்கும்போது எந்த கட்சியோட செல்வாக்கு யார் போனாலும் குறைய போறது கிடையாது சார். இது வந்து இதுதான் வந்து தமிழக அரசியல் வரலாற்றுல நடந்த உண்மை, சரிங்களா? எந்த கட்சியிலேருந்து யார் போனாலும் தலைமை பொறுப்பு இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி ஸ்ட்ராங்காக போய்கிட்டு தான் இருக்கும். இப்போ ஒன்றும் வேணாம், நம்ம கேப்டன் விஜயகாந்த் எங்க தலைவர் மறைஞ்சிட்டாரு, எனக்கு மானசீக குரு மறைஞ்சிட்டாரு. இப்போ அதுக்காக வந்து அந்த கட்சியை காலி ஆயிடுச்சா, அழிஞ்சு போயிடுச்சா? இல்லை இல்லை, கட்சி நடத்தி தானே இருக்காங்க. எத்தனை கட்சிகள் இருக்கு. ஏன் தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு டைம்ல வந்து எதிர்கட்சியாகவே வந்தாங்க தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எதிர்கட்சிக்கு இதுக்கு வந்தாங்க. அவர் அந்த ஐயா மூப்பனார் ஐயாவே கிடையாது. இன்னைக்கு அந்த கட்சி அழிஞ்சிடுச்சா சார்? இவங்களாம் வந்து வரலாறு தெரியாம பேசுவாங்க சார் உட்காந்துக்கிட்டு. அதான் சொல்றேன், யார் என்ன போனாலும் எந்த இது போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. என்னை பத்தியும் கேட்டா எடப்பாடின்ற ஒரு தனி மனிதனை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது.